உன் ஃபீல்டு என்ன? இது முடிவு பண்ண போகிறது டுவெல்த்து. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்னொரு விஷயம் சொல்கிறேன். டுவெல்த்து முடிச்சு மார்க் வரும். மார்க் வந்த பிறகு நீங்கள் ஒரு வேளை இப்போ நீங்கள் ஃபீல் பண்ணி ஓரளவு நல்லா கடுமையாக படிங்க. மார்க் வந்த பிறகு நீங்கள் காலேஜ் போய் சேரும்போது, இல்லை டென்த்து முடித்து லெவன்த்து போய் சேரும்போது, உன்னுடைய ஆம்பிஷன் என்ன, உன்னை குறித்த தேவ திட்டம் என்ன, உனக்குள்ளே இருக்கிற விஷன், உனக்குள்ளே இருக்கிற அந்த பேர்டன், உனக்குள்ளே இருக்கிற அந்த பேஷன், உனக்குள்ளே இருக்கிற அந்த தரிசனம் என்னன்னு பாருங்க. அதை எழுதுங்க. அதை எழுதிட்டு அந்த கோர்ஸ் தான் வேணும்னு சொல்லணும். டென்த்து முடிச்சுட்டு லெவன்த்து எனக்கு இந்த கோர்ஸ் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் அப்பா கொஞ்சம் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கூட கொடுத்தாவது உங்கள் ஸ்கூலில் லெவன்த்தில் எனக்கு செகண்ட் குரூப் வேணும், ஓ மார்க்குக்கு தர முடியாது, எந்த ஸ்கூலில் கிடைக்குதோ அந்த ஸ்கூலில் போய் சேரு, போராடு, விடாத. நீ சொல்லு, நான் வந்து ஜனவரி வரை விளையாட்டா இருந்துட்டேன், எனக்கு இந்த ஜனவரி எண்டிங்கில் இல்லை பிப்ரவரி ஆரம்பத்தில் ஒரு வைராக்கியம் வந்துச்சு, நான் இனி இப்படி இருக்க மாட்டேன், ஒரு மாதம் தான் படித்தேன், ஆனால் இனிமேல் நான் அப்படி இருக்க மாட்டேன்பா, எனக்காக கூட ஒரு பத்தாயிரம் கட்டி லெவன்த்தில் எனக்கு இந்த குரூப் வாங்கித்தாங்க, எனக்கு செகண்ட் குரூப் வாங்கித்தாங்க, தேர்ட் குரூப் வாங்கித்தாங்க, நான் இப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் போராடுங்க. வீட்டில் டுவெல்த்து முடிச்ச பிறகு நீங்கள் போராடுங்க. என்னுடைய ஆம்பிஷன் இது, எனக்கு அதனால எனக்கு இந்த கோர்ஸ் தான் வேணும், இவ்வளோ ஃபீஸ் ஆனாலும் பரவாயில்ல எனக்காக கட்டுங்க, நான் படிப்பேன், முன்னேறுவேன், சாதிப்பேன் அப்படி நீங்கள் சொல்லணும். நீங்கள் நிறைய பேர் அந்த நேரத்தை வச்சு முடிவு பண்றீங்க. அப்படி முடிவு பண்ணாதீங்க. என்னை பொறுத்தவரை சொல்லுவேன், உன்னுடைய வாழ்க்கை லட்சியம் என்ன முத அதை எழுது. அந்த லட்சியத்தை அடைக்கிறதுக்கு டென்த்து முடிச்சு லெவன்த்தில் என்ன கோர்ஸ் தேவை, அந்த லட்சியத்தை அடைக்கிறதுக்கு டுவெல்த்து முடிச்சுட்டு காலேஜில் என்ன கோர்ஸ் தேவை அதை எடுக்கணும்.